அணு உலையை நிறுவ அனுமதித்தது யார்? இவர்கள்தான். அன்பு தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களை, இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதன் முதலாக அணு உலை ரஷ்யாவிலே 1986 வெடிக்கிறது. செர்னோபிலில் ரஷ்யாவிலே அணு உலை ஒரு பேரழிவை ஏற்படுத்துகிறது. கோபர்ச்சேவ் என்ற ரஷ்ய அதிபர் பேசுகிறார், என் அன்பு தம்பி தங்கைகளே, இந்த இழப்பை, இந்த அழிவை ரஷ்ய தேசத்திற்கு மட்டுமானதாக நான் கருதவில்லை, ஒட்டுமொத்த உலகத்திற்குமான பேரழிவாக பார்க்கிறேன், பெரும் எச்சரிக்கையாக பார்க்கிறேன். நாம் நம்பினோம் இந்த விஞ்ஞானிகளை, இந்த அறிவியல் அறிஞர்களை, ஆபத்து பாந்தவர்கள், இவர்கள் காப்பார்கள் என்று ஏமாற்றப்பட்டோம். 1,00,000 ஆண்டுகளுக்கு இதன் அருகில் வராதீர்கள் என்று, எத்தனை ஆண்டுகள்? 1,00,000 ஆண்டுகளுக்கு இதன் அருகில் வராதீர்கள் என்று பெரிய இரும்பு கேட்டை கதவை போட்டு கம்பியை போட்டு மூடிவிட்டு பூட்டை போட்டு விட்டு போய்விட்டார். போரின் பேரழிவிற்கு பிறகு கூட மக்கள் மீள்குடியேற்றம் செய்துவிட முடியும் அந்த இடத்திலே. ஆனால் ஒரு அணு உலை வெடித்த இடத்திலே அன்பு சொந்தங்களே, மறுபடி மனிதன் அங்கே மீள்குடியேற்றம் செய்ய முடியாது. நீங்கள் அணுவினுடைய அந்த வீச்சை நீங்கள் புரிந்து கொள்ளணும். உலகில் பாதுகாப்பான அணு என்று ஒன்றே கிடையாது. அணுகுண்டு மேலே அணுகுண்டு மேலே அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகிலே குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான். நான் சொல்லல, அணு விஞ்ஞானிகளே. நன்கு கட்டமைக்கப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்திலே ஊடுருவி பாயுங்கிறான் அணு. நன்கு கட்டமைக்கப்பட்ட காங்கிரீட் சுவரையே அப்படி ஊடுருவி போம்னா மனித தோல் எம்மாத்திரம்னு பார்த்துக்க. நீ அணு உலை வெடிக்க வேண்டியதில்லை என் அன்பு தம்பி தங்கைகளே. அணு உலையை குளிர்வித்து விட்டுக்கிட்டு குளிர வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் கடற்கரை ஓரத்திலே கட்டுவான். அப்போ குளிர் அது மேலே அந்த அணு உலை மேலே தண்ணீரை பீச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த தண்ணீர் அப்படியே கடலுக்குள்ளே போகும். அந்த அணு உலையிலிருந்து பட்டு போகிறதுலே கதிர்வீச்சு போய்கிட்டே இருக்கும். இந்த தண்ணீர் தரையில் பட்டு புல்லு முளைச்சி அந்த புல்லை மாடு திண்டு அந்த மாட்டில் பாலை கறந்து, நல்லா கவனிச்சுக்கணும், பாலை கறந்து பாலை தயிராக்கி நெய்யாக்கி அந்த நெய் வெண்ணெய் எடுத்து நெய்யை எடுத்து ஒரு கண்ணாடி போத்தலில் அடைச்சி மூடிட்டு இருட்டு அறைக்குள் நடு அறையில் வைத்து மின் விளக்கை அணைச்சிட்டா பகல் போல பளிச்சென்று எரியுங்கிறான். இவ்வளவு கடந்து போயும் அந்த அணுவீச்சு குறையில்லை. பல லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்குச்சு. ஏன்னு கேட்டதுக்கு வேணா பதில் சொன்னானா, இந்த அணு உலையை குளிர் வச்சு உள்ள தள்ளுற தண்ணி தான். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். முதலில் இந்த அணு உலை 1986 ரஷ்யாவில் வெடிக்கிறது. 88 ஐயா ராஜீவ் காந்தி ஒப்பந்தம் போடுறது. இவ்வளவு பேராபத்திற்கு பிறகு ஒரு நாட்டின் தலைவன் எதை பற்றியுமே கவலைப்படாம என் நாட்டுக்கு கொடுங்கன்னு அணு உலையை கையெழுத்து போட்டு வர்றது. அந்த அணு உலையை முதன் முதலாக கேரளாவுக்கு தான் வைக்க போனாங்க. கேரளாவை ஆண்டது யார்? கம்யூனிஸ்ட். ஆள்றது யார்? காங்கிரஸ். இந்த ரெண்டு கட்சியும் அணு உலை வேண்டாம், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோட வாழ்வது முதன்மையானதுன்னு தூக்கிட்டு போட்டான். அங்கே நிராகரிக்கப்பட்ட அணு உலை தமிழர் தாய் நிலத்தில் தூத்துக்குடியில் இடிந்தகரையில் நடப்படுகிறது. நட்டபோது இருந்தவர்கள் யார்? இவர்கள் தான் திராவிட திருவாளர்கள். ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். ஏற்றுக்கொண்டது யார்? இவர்கள் தான். அவ்வளவு பேராபத்து கொண்ட அணு உலையை அன்னை தமிழ்நிலத்தில் நட வைத்து தோற்று போனார்கள் இவர்கள்.